JKNTAMIL நண்பர்களுக்கு வணக்கம். கொடைக்கானல் கீழ்மலை பகுதியில் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துள்ளது. மொத்தம் 4 ஏக்கர் 50 சென்ட் வந்துள்ளது. இந்த நிலத்தில் சவ் சவ், பீன்ஸ், அவகோடா, காஃபி, மிளகு போன்றவற்றை விவசாயம் நடைபெற்று வருகிறது. இந்த நிலத்தில் போர், EB வசதி உள்ளது. கார் செல்லும் அளவிற்கு ரோடு வசதி உள்ளது. ஓனர் தங்கும் அளவிற்கு வீடு வசதி ஒன்று உள்ளது. லேபர் தங்கும் அளவிற்கு வீடு வசதி உள்ளது. காட்டேஜ் அமைக்க மிக சிறந்த இடமாக உள்ளது. ஒரு ஏக்கரின் விலை 40 லட்ச ரூபாய் மட்டுமே. நன்றி, வணக்கம்.